அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து மார்ச் ஏழாம் தேதி வரை நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்க இருக்கிறது, அது மட்டுமல்லாது கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி ரிஷபராசிக்காரர்களுக்கு உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாக உள்ளது. வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேச ராசியில் அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இது ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மிக விரைவில் அவர் ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறார். அதற்கு முன்னதாக நிச்சயமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சுப செய்தி இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது முழு ஆட்சி பலம் பெற்று ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி வலுவாக சஞ்சரிக்கிறார். தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் அவருடன் அவர் தந்தையுமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்துல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல தருணமாக அமைய போகிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சலுகை உட்பட பல்வேறு விதமான நல்ல செய்தி நிச்சயமாக தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. அவருடன் சூரியனும் இணைந்திருப்பதால் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இந்த தருணத்தில் தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றனர். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக மீன ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. அவருடன் இணைந்து மார்ச் இரண்டாம் தேதி முதல் நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் புதன். புதன் ராகுவோடு இணைவது இதிலும் நீச்சம் பெறுவதால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் உணர்ச்சி வசப்படாமல் இந்த தருணத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே சாதகமாக மாறுவதற்கான யோகமும் அமைப்பும் நிச்சயமாக கிடைக்க வரும். எனவே உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து விட்டாலே இந்த தருணத்தில் நிச்சயமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை ராகு புதன் கூட்டணியானது உறுதிப்படுத்துகிறது.
மோட்சக்காரகரான கேது மிக வலுவாக கன்னிராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. கேது கன்னிராசியில் பெற்றிருப்பது கற்பனையான பயங்கள், குழப்பமான மனநிலை, சூழ்நிலை போன்ற அனைத்தையும் விலக்கிவிட்டு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி ராகுவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவரது உச்ச ராசியான மகர ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். அவருடன் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். சுக்கிர மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைப்பதால் இந்த தருணத்துல நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய மன அழுத்தம் விலகி நல்ல வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. மங்களக்காரகனும் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக ஒரு நபர் வேலை இல்லாமல் அவருடைய வருமானத்திற்காக பல்வேறு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறாருங்க. அப்படி முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது பல நிறுவனங்கள்ல அவருக்கு வேலை வாய்ப்பானது மறுக்கப்படுகிறது. ஏனென்றால் சில காலி பணியிடங்களுக்கு அதை விட கூடுதலாக பத்து மடங்கு பேர் விண்ணப்பிப்பதால் பலருடைய விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்படுகிறது. இருந்தாலும் தொடர் முயற்சியாக வெவ்வேறு நிறுவனங்களை அணுகி தன்னுடைய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு நிறுவனத்திற்கு வேலைக்காக செல்லும் போது நேர்முக தேர்வுக்காக வெளியில் காத்து கொண்டிருக்கிறார். அப்போது அந்த தருணத்தில் அந்த நிறுவனத்தில் கணினியில் பிரச்சனை ஏற்பட்டு டேட்டா அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக இழக்க நேரிடுகிறது. அதை ரெக்கவர் செய்ய முடியாமல் இந்த நிறுவனமானது திணறிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அதை பார்த்த இந்த நபர் என்னால் முடியும் என்று தன்னுடைய திறமையை அந்த இடத்தில் காட்டுகிறாருங்க. இதை பார்த்தவுடன் இந்த நிறுவனத்திற்கு அவர் வந்த வேலையே வேறு, ஆனால் இப்போது சிஸ்டம் அட்மினாக அவருக்கு பணியானது வழங்கப்படுகிறது. அவர் எதிர்பார்த்த சம்பளத்தை விட கூடுதலாக அவருக்கு சம்பளமானது வழங்கக்கூடிய பணியாணை வழங்கப்படுகிறதுங்க. இது போன்று நல்ல செய்தி இந்த தருணத்தில் நிச்சயமாக வரக்கூடிய அமைப்பில் பல கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. எனவே உங்களுடைய முயற்சியை தொடர்ந்து செய்தாலே போதும், நல்ல பலன் உங்களை தேடி வரும். சந்திரனும் இந்த தருணத்தில் துவக்கத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் அதற்கு பிறகு மிகவும் வலுவாக சுக்கிரன் மற்றும் சனியுடன் இணைந்து இந்த வாரத்தின் இறுதியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே சந்திரன் திட்டமிட்ட காரியங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். இப்படி கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க ரிஷபராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக சுப விரயங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைக்கும். மன ஒப்பந்தம் மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த தருணமாக அமைகிறது. திட்டமிடக்கூடிய குடும்ப ரீதியான பணிகள் அனைத்திலும் இந்த தருணத்தில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் ரெட்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. குடும்ப உறவு முறைகளில் ஏற்பட்டு வந்த அலைச்சல், மன வருத்தம் போன்றவையும் எரிச்சல் போன்றவையும் குறைந்து ஒற்றுமையும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது மன அமைதி நிச்சயமாக கூடுதலாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சனி மிக வலுவாக ஜீவனஸ்தானமாகிய பத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. கோல்சார விதியின் அடிப்படையில் ஜீவனஸ்தானத்தை இரண்டு கிரகநிலைகள் வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் தொழில்துறை ரீதியாக உங்களுடைய கடின உழைப்பிற்கு நல்ல சன்மானம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீண்ட நாட்களாக இந்த விஷயத்தை செய்து முடித்தாக வேண்டும் என்று நினைத்த பணிகள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக நடைபெறும். உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது லாபஸ்தானத்தில் மிக வலுவாக ராகு சஞ்சரிக்கிறாருங்க. அவருடன் இணைந்து மார்ச் இரண்டாம் தேதியிலிருந்து மிக வலுவாக வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதனும் இணைகிறார். அங்கு நீச்சம் பெறுகிறாருங்க. லாபஸ்தானம் என்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராகுவுடன் இணைவதால் உணர்ச்சி வசப்படாமல் சற்று சிந்தித்து செயல்பட்டாலே போதும், அனைத்து விதமான பணிகளையும் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் கேது வீற்றிருக்கிறாருங்க. கேதுவின் அமைப்பு திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைந்து சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான காரிய தடைகள் நிச்சயமாக விலகுகிறது. நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல செய்திகள் இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறதுங்க. பொருளாதார ரீதியாக சந்தித்து வரக்கூடிய சிரமங்களும் வெகுவளவில் குறைகிறது. ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தருணங்கள் அனைத்தும் நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும். மேலும் சிறந்த வாரமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல இனிமையான செய்தி நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை ரிஷபராசிக்காரர்களுக்கு.